ஞானவேல் வந்து ஒரு அற நம்பிக்கையோட தான் போய் அமிதாப்பையே பார்த்துருக்காரு கொத்து பார மாட்டார்ட்டு பட் இவர் கதையை சொல்லி முடிச்சோன்னா நான் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்போ அந்த அளவுக்கு கதையில அவருக்கு ஒரு இம்பார்ட்டன் என்கவுண்டர் தொடர்பான சில வசனங்களை நீக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒருத்தர் வந்து நீதிமன்றம் போயிருக்காரு ரஜினி வந்து உடம்பு பெருசாலாம் அலர்ட்டிக்கல ஆனால் ஏதோ அவர் ரொம்ப சிரமப்பட்டு ஒரு நாலு பேர் அடிச்சு தள்ளுற அளவுக்கு அந்த காட்சி அமைப்பு நம்மளை

ட்ரெயிலர் பார்க்கும் போது கொஞ்சம் சென்சிட்டிவான விஷயத்தெல்லாம் பேசினா மாதிரியே இருக்கு இல்லை சார் இல்லை நாட்டோட நீங்கள் இப்போ இப்போ நாட்டு நடப்போட கனெக்ட் ஆகிற மாதிரி இருக்குது இப்போ நம்ம தொடர்ந்து பார்க்குறோம் அடுத்தடுத்து என்கவுண்டர்ஸ் நடந்துகிட்டே இருக்குது இப்போ இந்த படத்தில் காமிக்கும்போது நீங்கள் இது படமாக நிஜமாகற அளவுக்கு உங்களை வந்து ஒரு தோற்றப்பிழையை ஏற்படுத்துகிற அளவுக்கான ஒரு படமாக இது வரப்போகுது இதில் டைரக்டர் என்ன சொல்ல போகிறாருங்கிறது தான் மிக முக்கியமான கேள்வியாக இருக்குது ஏன்னா பேசிக்கலாக அவர் வந்து என்கவுண்ட்ரு மாதிரியான விஷயங்களுக்கு எதிரானவர் படத்தில் வந்து ரஜினி பேசுகிற டயலாக் என்கவுண்டருக்கு ஆதரவாக இருக்குது அப்போ என்ன சொல்ல போகிறார் அவரு படத்துக்காக ஞானவேல் தன்னை மாற்றிக்கொண்டாரா அல்லது தன்னுடைய கருத்தை படத்தில் வைக்கிறாராங்கிறத நம்ம படம் பார்த்தாதான் தெரியும் இதில் குறிப்பாக அமிதாப் பச்சன் சார் உடைய இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடங்கள் வர மாதிரி இருந்தது ஆனால் த்ரோட்ட வரா மாதிரியே ட்ரெய்லர் கட் பண்ணி வச்சுருக்காங்களா சார் அதில் இல்லை இல்லை படத்தில் அவருக்கு ஒரு முக்கியத்துவம் இல்லைன்னா அந்த படத்துக்குள்ளேயே அவர் வந்திருக்க மாட்டார் ஓகே அந்த கல்கி படம் பார்க்கும்பொழுது இந்த படத்துக்கு எதுக்கு அமிதாப்னு நினச்சிட்டே இருந்தேன் இன்ட்ரோலுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு அப்படி தான் ஒரு எண்ணம் வந்துச்சு இன்ட்ரோலுக்கு பிறகு அமிதாப்புக்கு ஒரு விஸ்வரூபம் உருவாங்க பாருங்க அப்போதான் தெரிஞ்சது ஏன் இந்த படத்துக்குள்ள அமிதாப் பச்சன் வந்தாரு அப்படின்ட்டு ஸோ அதனால அவர் வந்து சாதாரணமாக ஒரு படத்தை ஒதுக்கவே மாட்டாரு அவருக்கான ஒரு கேரக்டர் பில்டப்லாம் படத்துல நிச்சயமா இருக்கணும் ஸோ அதனால் வேட்டையனில் நிச்சயமாக இன்னொன்று வந்து அவரும் பல வருடங்களுக்கு பிறகு சேர்றாங்க அதே மாதிரி ஞானவேல் வந்து ஒரு அரை நம்பிக்கையோடு தான் போய் அமிதாப்பையே பார்த்துருக்காரு ஒத்துப்பாராவோ மாட்டாரோன்ட்டு பட் இவர் கதையை சொல்லி முடிச்சோன்னா நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்போ அளவுக்கு கதையில் அவருக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்குது ஸோ அதனால் நம்ம பார்க்குறது ட்ரெய்லர்லாம் அப்படி வராது படமுக்கு அவர் வருவார்னு நான் நம்புகிறேன் ஏற்கனவே நீங்க ஜே கூட அவர் லைட்டா வந்து அந்த வீரப்பன என்கவுண்டரை பத்தி லைட்டா கிராஸ் பண்ணி போயிருப்பாரு தெரிஞ்சிருக்கலாம் இவருக்கு நிறைய விஷயங்கள்லாம் தெரிஞ்சிருக்குன்னு ரொம்ப தைரியமா சென்சிட்டிவான சொல்லியிருந்தோம் அவங்கள சில வசனங்கள்லாம் ரொம்ப சென்சிட்டிவா இருக்குது சார் அதுக்கேற்ற மாதிரி இன்னைக்கு ஒரு கட்வேரை கொடுத்துருக்கு சொல்ல சொல்லி சார் அந்த ஆமா ஆக்சுவலா வந்து நீதிமன்றத்துல வழக்கு அதுதானே கேக்குறீங்க அதான் என்கவுண்டர் தொடர்பான சில வசனங்களை நீக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒருத்தர் வந்து நீதிமன்றம் போயிருக்காரு பட்டு நீதிமன்றம் வந்து உடனே அந்த வேட்டையின் பாட இதை வந்து நிறுத்தலையே ரிலீஸை நிறுத்தணுங்கிறது உங்களுடைய நோக்கமாக இருக்குது ஓகே வழக்குன்னு போனதே முதல் கோரிக்கையாக அதுதான் வைக்கிறாங்க பட்டு நீதிமன்றம் வந்து அதற்கு தயாராக இல்லை அவங்க என்ன பண்ணுறாங்க சென்சார் அனுமதி கொடுத்த ஒரு இதை நம்ம சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் நீதிமன்றம் சொல்லியிருக்கு அதனால் ஒரு படத்தை முழுசாக பார்க்காம வெறும் ட்ரெய்லரை மட்டும் பார்த்துட்டு ஒரு கருத்துக்கு வர்றதுங்கிறது சரியாக இருக்காது இப்போ வெளிநாடுகள் இதோடைய ப்ரீமியர் டிக்கெட்ஸ் எல்லாமே ஆல்மோஸ்ட் சோல்டுன்னு சொல்கிறாங்க உண்மையா சார் ஏங்க ரஜினி கமலுக்கெல்லாம் வெளிநாட்டில் எவ்வளோ பெரிய மாசு இருக்குது அப்போ அவங்க காலகாலமாக அவங்க படங்கள் போயிட்டே இருக்குது இப்போ எப்படி வந்து இந்திய படங்கள்ங்கிறது இந்தி படம் மட்டும்தாங்கிறத ஒரு உணர்வு உலகம் முழுக்க இருக்குது பட்டு தமிழர்கள் இன்றைக்கி உலகம் முழுக்க விரவி பரவி இருக்காங்க இப்போ இவங்க வந்து யாருக்கு முன்னுரிமை கொடுப்பாங்கன்னா முதல்ல நீண்ட காலமாக ரஜினி கமல் இப்போ அஜித்து விஜய் அதுக்கப்புறம் தான் மற்ற எல்லாருமே இப்போ படம்னா இந்த நாலு பேர் படத்தை தான் அவங்க முதல்ல ஒத்துக்கிறாங்க படம்னே அப்படி ஒரு சூழல் அங்கே இருக்கு ரஜினி சொல்லவே வேண்டாம் எல்லாருமே வந்து அநேகமாக ரஜினி ரசிகர்களாக தான் இருக்காங்க இப்போ வெளிநாட்டில் இருக்கிற பல பெரிய தியேட்டர்களில் ஃபுல்லாகுது முதுசாக ஃபுல்லாகுதுன்னா ரஜினி படம் ஃபுல்லாகவும் விஜய் படம் ஃபுல்லாகவும் மற்றவர்களுக்கு கொஞ்சம் அப்படி கொஞ்சம் ஸ்பீடு குறைவாக தான் போகும் வசூல் அது என்னவோ அவருக்கு அந்த போலீஸ் ஸ்டேஷன் போட்டால் மட்டும் அந்த பழைய முறுக்கு வர்றது மாதிரி இருக்குது பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் அந்த வசனம் அந்த நடக்கெல்லாம் பேசுறது அதெல்லாம் பார்த்தீங்களே ஆமாம் ஆமாம் என்ன த அதை பற்றி உங்களுக்கு இல்லை இந்த படத்துலேயே வசனங்கள்லாம் வந்து வசனத்தை விட தாண்டி இந்த ஆக்ஷன் காட்சிகள் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் போல் நமக்கு தெரியுது ஏன்னா அந்த ரஜினி வந்து உடம்ப பெருசாலாம் அலட்டிக்கல ஆனால் ஏதோ அவர் ரொம்ப சிரமப்பட்டு ஒரு நாலு பேர் அடித்து தள்ளுற அளவுக்கு அந்த காட்சி அமைப்பு நம்மளை வந்து நினைக்க வைக்கிது ஸோ அந்தளவுக்கு அந்த ட்ரெய்லரில் பார்க்கும் பொழுது அந்த பழைய ரஜினி ஒரு ஸ்டைலான ரஜினி இப்போ ஜெயிலருக்கு முன்னாடி தர்பாரில் வந்தார் ஸோ அதனால் ரஜினிக்கு எப்போவுமே அந்த காக்கி சட்டையை போட்டு அவர் மிடுக்கு ஒன்று தானாக வந்துடும் இன்னொன்று அதை தாண்டிய ஸ்டைலு எல்லாமே இந்த படத்தில் ஒர்க் அவுட் ஆகணும்னு நினைக்கிறேன் நான் ஏன்னா ஆக்ஷன் அன்பறிவு அப்படின்னப்போ நம்மகிட்ட ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக இருக்குது இல்லை ஆமாம் ஆமாம் இப்போது ஃபைனல் எல்லாம் முடிஞ்சு போயிடுச்சா சார் இல்லை லாஸ்ட்டு மினிட் அந்த எடிட்டிங் நடந்துக்கிட்டே இருக்குங்களா சார் அது இல்லை எடிட்டிங்லாம் முடிச்சுட்டாங்க இப்போ அனிருத்தோட சேர்ந்து ஃபைனல் மிக்ஸிங் போயிட்டுருக்கு ஹைதராபாத்ல எவ்வளோ ஸ்க்ரீன் சார் பிளான் பண்ணியிருக்காங்க தெரியலங்க அது இன்னும் விவரங்கள் தெரியல மேக்சிமம் என்ன பெரிய படங்கள் எதுவுமே இல்லை வேட்டையனோட மோதிர படம் வந்து பெரிய படம் ஒன்றும் இல்லை ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஃபுல்லாக ரஜினி படமாகவே இறக்குவாங்கன்னு நினைக்கிறேன் ஏன்னா இப்போ தியேட்டரில் பெருசாக எந்த படம் போகுது இப்போ இந்த இது மட்டும் போயிட்டு இருக்கு லப்பர் பந்து போய்ட்டு இருக்கு விஜய் படம் வந்து கொஞ்சம் இடத்துல போய் கொஞ்சம் இடத்துல போயிட்டு இருக்கு இப்போ வேட்டையன் வந்ததுன்னா மற்றது இது எல்லாத்தையுமே கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு வேட்டையனை இறக்குவாங்க நீங்கள் இதுக்கு முன்னாடி நம்ம இன்ட்ரூவில் சொல்லியிருந்தீங்க சார் இது முழுக்க முழுக்க என்கவுண்டர் பற்றி தான் நீங்கள் சொன்ன மாதிரியே ட்ரெயிலரில் வந்து கட்ஸ்லாம் இருந்தது இதெல்லாம் தாண்டி மேக்கிங்காக நீங்கள் எப்படி பார்க்குறீங்க ஞானிகள் சாரை வந்து இதில் எப்படி பார்க்குறீங்க ஜெய்பிமுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் தெரியுது நீங்க பார்க்கும் போதும் இல்லை ஜெய்பிமே வந்து ஒரு மாதிரி ஸ்டைலிஷான படமாக இருக்கும் ஆக்சுவலாக வந்து நம்ம கோர்ட்டெல்லாம் பார்த்துருக்கோம் இந்த படத்தில் கோர்ட்டே ரொம்ப பிரமாதமாக இருக்கும் நான் எனக்கு தெரிந்து நீதிமன்றத்தில் பணியாற்ற ஒருத்த கேட்டேன் நம்ம இதுவரைக்கும் சினிமாவில் பார்த்த கோர்ட்டு வேறையாக இருந்துச்சு ஆனால் ஜெய்பிமில் பார்த்த அந்த சேம்பர் வந்து வேற மாதிரி இருக்கேன் அப்படின்னு ஒன்னே சார் உள்ளபடியே அந்த சேம்பர் அப்படிதான் சார் இருக்கும் அப்படின்னாரு உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் சேம்பர்லாம் நீங்கள் போனீங்கன்னா அப்படிதான் சார் இருக்கும் அதை தான் ரொம்ப தத்துருபமாக பார்த்துட்டு வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னார் ஸோ அதனால் இந்த படத்தை பொறுத்தளவுக்கு கேரக்டர் மட்டுமே ஒரு உயிரோட்டமாக இருக்குங்கிறத தாண்டி ஆர்ட் டைரக்ஷனும் ஒரு உயிரோட்டமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் ஆனால் ஒரு சின்ன சங்கடம் என்ன அப்படின்னா லைக்கா வந்து ரொம்ப வளமாக இருக்கும்போது இந்த படத்தை எடுக்கலை அவங்க இது எடுக்கும்போது வளமாக இருந்தாங்க அது இப்போ நகர நகர அவங்களுக்கு வந்து ஒரு மணி ப்ராப்ளம் வந்தது அதனால் ஞானவேல் கேட்டதை எல்லாத்தையுமே அப்படியே பண்ணி கொடுத்தாங்களாங்கிற ஒரு டவுட் இருக்குது அதுவே ஒருவேளை பண்ணி கொடுத்துருந்தாங்கன்னா இந்த படம் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு படமாக வரது வாய்ப்பு இப்போ அவர் விகடனில் ஒர்க் பண்ணும் போது அவர் பார்த்த சில என்கவுண்டர்ஸ் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே கொண்டு வந்திருக்காரு சில ரியல் இன்சிடென்ட்டை வந்து கொண்டு வந்திருக்காருன்ற மாதிரி தகவலாம் அவருக்கு உண்மை தானே சார் தான் அவர் பல வருடங்கள் ஜூனியரோட விகடன் குரூப்பில் ஒர்க் பண்ணவர் அதை தாண்டி நீதியரசர் சந்துருவோட ஒரு நல்ல நட்புல வருகிறவர் அவர் இப்ப அவங்க பேசிட்டு இருக்கும்போது அவரு லைஃப்ல நடந்த விஷயங்கள்லாம் சொல்லுவார்ல இப்போ நீங்க வந்து ஒரு ஒரு காவல் அதிகாரிகிட்டையோ அல்லது ஒரு நீதிபதியிட்டையோ நீங்க பேசுனீங்கன்னா இந்த மாதிரி வெளிவராத பல தகவல்கள் அவங்களுக்கு தெரியும் அவங்க லைஃப்ல டிராவல் பண்ணிருப்பாங்க பார்த்துருப்பாங்க கேள்விப்பட்டிருப்பாங்க இதெல்லாம் கேட்க கேட்க அவங்களுக்கு ரொம்ப பிரமிப்பா இருக்கும் ஸோ அப்படி வந்து அவர் எத்தனை கதை சொன்னார் நமக்கு தெரியாது அதுல இருந்து ஒண்ணு பிடிச்சி தர இப்போ இந்த ஜெய்வியமே அவர் சம்மந்தப்பட்டது தான் இப்போ ஆக்சுவலாக நிதியரசர் சந்துரு வந்து அதில் சம்மந்தப்பட்டவராக இருந்திருக்கிறார் அவர் ஒரு விஷயத்தை சொல்லும்போது படம் படமாக்கூடாதுன்னு அதுக்குள்ளே வராங்க ஸோ அப்போ கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒரு பேஸ்டான விஷயமாக தான் இதுவும் இருக்குது ஸோ இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு அவர் ஹெல்த்தியாக எப்படி இருக்கார் இருக்கிற ஒரு ஹெல்த் ரிப்போர்ட் வருது ரஜினி ஹெல்த்து வந்து இப்போது அவருக்கு ஏஜ் ஒன்று இருக்குது இன்னொன்று வந்து அவர் ஆரம்ப காலத்தில் ஆடின ஆட்டங்கள் எல்லாமே இன்றைக்கி தானே வெளியில் வரும் இன்றைக்கிறாங்க ஹியூமன் தானே யாரும் கடவுள் கிடையாது நீங்க நீங்க உங்க இளம் வயதில் உடம்பு வந்து நீங்க என்ன மாதிரி வச்சிருந்துருக்கீங்க அதுக்கு என்ன உணவு கொடுத்தீங்கறத ஒரு அறுபது எழுபது வயசுல அது இல்ல அவரே சொல்லியிருக்காரு ஒன்னும் பிரச்சனை தான் நான் சொல்றேன் அது இன்னைக்கு வந்து நல்ல வேலையாக ரஜினிகிட்ட இவ்வளவு பணம் இருக்கிறதுனால ஆஹ் மோதுறாங்க அந்த அது சரியா இருக்கு அதுல அதுல இருந்து மீண்டு வருவதற்கான ஒரு வழி வந்து அமைச்சுக்கிறாரு இதுவே நார்மலாக வேற ஒருத்தர்லாம் ரொம்ப கஷ்டம் இல்லையா ஸோ அப்போ இந்த இது ஒன்று இன்னொன்று அவர் மன உறுதி அதை தாண்டி யோகா தியானம் இது எல்லாமே சேர்ந்த ஒரு ஒவ்வொரு முறையும் மீட்டு கொண்டு வருது இது இன்னும் தொடரணுங்கிற நான் அவர் இன்னும் பல்லாண்டு காலம் இங்கே இருந்து அவர் நினைச்ச படங்கள்லாம் பண்ணும் எனக்கு தெரிஞ்சு இன்னொரு பத்து படம் அவர் பண்ணுவாருன்னு நான் நினச்சேன் எனக்கு ஆசையாகவும் இருந்துச்சு இன்னொரு பத்து படம் பண்ணட்டுமே அவர் இதே மாதிரி அப்படின்ட்டு ஏன்னா எப்போவுமே ஒருத்தர் வந்து படுதோல்வி அடைஞ்சு இவர் எதுக்கெல்லாம் இன்னும் நடிச்சிட்டு இருக்காருங்கிற ஒரு எண்ணம் வர்ற வரைக்கும் அவர் நடிக்கலாம் ஆனால் இன்றைக்கும் ரஜினி படம் வந்ததுன்னா இவ்வளோ பெரிய பிஸ்னஸ் ஆகுது இத்தனை தியேட்டர் ஓப்பன் ஆகுது இவ்வளோ பெரிய சம்பளம் கொடுக்குறாங்க அப்போ இவங்க எல்லாமே நான் பைத்தியமாக கிடையாது இல்லை அப்போ இவங்க எல்லோரும் செய்யும் பொழுது அப்போ அந்த வேல்யூ உள்ள ஒருத்தர் தானே செய்ய முடியும் அப்போ அது வரைக்கும் அவர் நடிக்கணுமே ஏன் யார் நடிக்க நீங்க ஏன் சொல்லணும் அதனால வரக்கம் நீங்கள் இப்படி சொல்லும்போது அந்த டாக்டரை சொல்லாருன்னா நீங்கள் சந்தோஷமாக இருங்க மனசில் சந்தோஷமாக இருந்தாலே போதும் ரஜினி அவர் கூட அந்த கவலை தான் அவரை வந்து அந்த உள்ளே போகிற அந்த கொழுப்பு வந்து கெட்ட கொழுப்பு வந்து அது வேற மாதிரி போய் பிளாக் ஆச்சுன்னு சொல்கிறது உண்மை தானே சார் இல்லை எல்லாேருக்குமே சொல்கிறது தானே அது கவலைப்படாதீங்க மேக்ஸிமம் மனசை இலகுவாக வச்சுக்கிங்க கவலை தான் ஒரு மனுஷனை காலி பண்ணுங்கிறது தான் காலகாலமாக மருத்துவர்கள் சொல்கிறதும் சரி ஆன்மீகமும் அதை தான் சொல்லுது கவலையே படாதீங்க அப்படின்ட்டு பட்டு இந்த குடும்ப உறவுகளுக்குள் சிக்கின ஒரு மனுஷன் வந்து கவலை இல்லாமல் எப்படி வாழ முடியும் சுற்றுச்சூழல் அப்படி இருக்கணும் அன்பார்ச்சுனேட்டா அவருக்கு அப்படி இல்ல அது ஒரு கஷ்டம் தான் செய்யும் ஆனா அவர் குடும்பத்துல இன்னும் ஒரு நல்ல செய்தி வெகு விரைவில் வருதுன்னு எதிர்பார்க்கலாமா சார் ஒரு பேச்சு அது நம்ம அந்த குடும்பத்துக்குள்ள நம்ம போக வேண்டாம் அது நமக்கு தெரியும்னு தெரியாது பட் நான் இப்போ இதற்கு வந்து வேணா ஒரு வேலை நல்ல செய்திகள் நல்ல செய்திகளாக நம்ம கொடுப்போமே அப்ப அவன் ஹாப்பியா வச்சுப்போமே அப்படி கூட நினைக்கலாம்ல சரி ஓகே ஆனா சொல்லுவாங்க பல பேரை சந்தோஷப்படுத்தினுடைய கலைஞருடைய வாழ்க்கை என்னைக்குமே கொஞ்சம் துயரம் அதிகமாக இருக்கணும் அதுல உயர்த்துக்கலாமா சார் இல்லைங்க துயரமும் சந்தோஷமும் நம்ம இருக்கிறது தான் அது வந்து நம்ம ரஜினிக்கெல்லாம் நம்ம சொல்ல வேண்டாம் அவரெல்லாம் அவ்வளோ தத்துவங்களை கரைச்சி குடித்தவர் அவ்வளோ புத்தகங்களை படித்தவர் ஸோ அதனால் வந்து நம்மளை மாதிரி ஆட்கள் சொல்லி தான் அவருக்கு புரியணுங்கிற அவசியம் கிடையாது பட் இன்னொன்று பேசிக்கலாகவே அவர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஒரு மனிதர் அவர் அவர் பார்க்காத கல்லடியே கிடையாது நேற்று வரைக்கும் கூட அவர் மேலே கல்லடிகள் விழுந்துகிட்டே இருக்கும் அதெல்லாம் அவர் கவனிக்காமல் என்ன அதெல்லாம் பார்த்துட்டு தானே இருக்கார் அதை தாண்டி ஒரு மரமான இன்னைக்கு முளைச்சி நிற்கிறாருன்னா அது அவருடைய தன்னம்பிக்கை தான் அப்போ அந்த தன்னம்பிக்கை உள்ள ஒரு மனிதன் வந்து ஒரு சின்ன குடும்ப விஷயங்களுக்காக உடஞ்சி அப்படியே விழுந்துடப்பட்டார் ஸோ அது ஒரு பக்கம் இன்றைக்கும் அவர் வந்து ஸ்ட்ராங்காக தான் வெளியில் வருவார் நம்ம நீண்ட காலமாக பார்த்துட்டே இருக்கோம் இதோட ரஜினி முடிஞ்சாரு அப்படின்லாம் எவ்வளோ சூழ்நிலையில் வந்திருக்கு இனிமேல் வந்து ரஜினி அவ்வளோதானெல்லாம் சொல்லியிருக்காங்க ஆனால் அதை விட பலமாக அப்படியே வீடு கொண்டு வந்து தான் நம்ம பார்த்துருக்கோம் அதனால் இந்த உடல்நிலை விஷயத்துலேயும் அவர் அதெல்லாம் நம்ம எதிர்பார்த்ததெல்லாம் தூக்கி ஓரமாக போட்டு அப்படி கம்பீரமாக வந்து மறுபடியும் நிற்பாருந்து நான் நம்புறேன் ஓகே சார் நானும் கார்டை ப்ளே பண்ணுறேன் திரும்ப வரணுன்னு